இஸ்ரேலை காக்கும் மும்மூர்த்திகள். ஈரானுக்கு தேதி குறித்த இஸ்ரேல். சிரியாவுக்கு விழுந்தது அடி. நெதன்யாகுவை கொல்ல சதி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று முன்தினம் இஸ்ரேல் மீது நூற்றி எண்பத்தி ஓரு கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சரமாரியாக வீசியது ஈரான். இது நமக்கு தெரிந்த செய்தி. நமக்கு தெரிய வேண்டியது என்னவென்றால், இந்த தாக்குதலால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேதம் என்ன என்பதுதான். ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேல் தலைநகரமான டெல் அவிவின் வடக்கே சாலையில் எட்டு முதல் பத்து மீட்டர் ஆழத்தில் ஒரு பெரும் பள்ளம் ஏற்பட்டது. இரண்டு அல்லது மூன்று கார்கள் சேதமடைந்தன என்று பிபிசி செய்தியாளர் ஜான் டோனிசன் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு கரை பகுதியில் சாலையில் நடந்து சென்ற ஒரு பாலஸ்தீனர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சகம் எக்ஸ் பக்கத்தில் காணொலியுடன் பதிவிட்டிருக்கிறது. இவை தவிர நெவாடிம் என்கிற விமான தளம் சிறிதளவு சேதமடைந்திருக்கிறது. ஆனால் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த போர் விமானங்களோ அதன் உள்கட்டமைப்புக்கோ எந்த சேதமும் ஏற்படவில்லை. மொத்தத்தில் ஈரான் தாக்குதலால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேதம் இவ்வளவுதான். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தியது போன்ற தாக்குதலை ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியிருந்தால் ஈரானில் குறைந்தது ஆயிரம் பேர் செத்திருப்பார்கள். அப்படியெனில் இஸ்ரேலை காப்பாற்றும் கடவுளர்கள் யார்? இஸ்ரேலின் வலுவான தற்காப்பு சிஸ்டம், அதனுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். ஈரான் ஒன்றும் லேசுப்பட்ட தேசம் அல்ல. ஈரானும் ஆயுத தயாரிப்பில் முன்னிலையில் உள்ள தேசம்தான். ஈரான் தயாரிக்கும் ட்ரோன்களைத்தான் ரஷ்யாவே வாங்குகிறது. ஏவுகணைகளை உற்பத்தி செய்வதிலும் ஈரான் கைதேர்ந்த நாடுதான். ஆனால் தற்காப்பு என்று வருகிற போது அந்த தற்காப்பு சிஸ்டத்தில் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் பலவீனமாகவே உள்ளன. இந்த விஷயத்தில் தான் இஸ்ரேல் முந்துகிறது. தமிழகத்தில் எல்லா வீடுகளிலும் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இருப்பது போல இஸ்ரேலில் எல்லா வீடுகளிலும் எல்லா அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் ஷெல்டர்கள் உண்டு. இவை பங்கர் என்று அழைக்கப்படும் பதுங்கு குழியிலிருந்து வேறுபட்டவை. வீட்டில் உள்ள அறைகளைப் போலவே ஷெல்டர்களும் ஏசி வசதியுடன் அதிநவீனமாக இருக்கும். ஆனால் பிரத்யேக இன்ஜினியரிங் தொழில்நுட்பத்துடன் ஏவுகணை துளைக்க முடியாத கான்கிரீட்டால் அது கட்டப்பட்டிருக்கும்.
அரசுக்கு சொந்தமான ஷெல்டர்கள் இஸ்ரேல் முழுவதும் உள்ளன. இதற்கென்று ரெட் அலர்ட் எனும் தனி ஆப்பே உள்ளது. அந்த ஆப்பின் உதவியுடன் ஒரு இஸ்ரேலியர் தான் இருக்கும் இடத்துக்கு அருகே எந்த இடத்தில் ஷெல்டர் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அங்கு சென்று தன் உயிரை பாதுகாத்துக் கொள்ள முடியும். எந்த ஒரு இஸ்ரேலியரும் ஒரு நிமிடத்துக்குள் அடைந்து விடக்கூடிய தொலைவில் ஷெல்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் முழுவதும் இந்த நெட்வொர்க் உள்ளது. அதனால்தான் போரில் இறப்போர் எண்ணிக்கை இஸ்ரேலில் எப்போதும் குறைவாக உள்ளது. இதை தாண்டி இஸ்ரேலை தாக்க வரும் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்க மூன்று விதமான தற்காப்பு சிஸ்டத்தை இஸ்ரேல் உருவாக்கி வைத்திருக்கிறது. அந்த மூன்றும் தான் இஸ்ரேலை காக்கும் மும்மூர்த்திகளாகும். அந்த மும்மூர்த்திகள் யார்? ஒன்னு அயரன் டோம், இரண்டாவது டேவிட் ஸ்லிங், மூன்றாவது ஆரோ. இவற்றில் அயரன் டோம் என்பது குறுகிய தொலைவு ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கக்கூடிய சிஸ்டம். டேவிட் ஸ்லிங் என்பது முன்னூறு கிலோமீட்டர் தொலைவு வரை பாயக்கூடிய நடுத்தர ரக குரூயிஸ் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கக்கூடிய சிஸ்டம். ஆரோ என்பது இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரை பாயக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் நீண்ட தொலைவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கக்கூடியது. இப்போது அயரன் டோம் பற்றி நாம் பார்ப்போம். அயரன் டோமில் உள்ள ஒவ்வொரு பேட்டரியிலும் மூன்று முதல் நான்கு லான்ச்சர்கள் உள்ளன. ஒவ்வொரு லான்ச்சரிலும் இருபது இடைமறிப்பு ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருக்கும். தாக்க வரும் எதிரியின் ஏவுகணையை ராடார் உதவியுடன் அயரன் டோம் கண்டறியும். கண்டறிந்த சில வினாடிகளிலேயே அந்த ஏவுகணை மக்கள் அதிகமாக இருக்கும் பகுதியில் விழுமா அல்லது யாரும் இல்லாத பகுதியில் விழுமா என்பதை அது கணக்கிடும். மக்கள் நிறைந்த பகுதியில் விழுமென்றால் அந்த ஏவுகணையை இடைமறித்து அழிக்கும். ஆளற்ற நிலப்பகுதியில் விழப்போகும் ஏவுகணையை இடைமறித்து தன்னுடைய நேரத்தை அந்த சிஸ்டம் வீணடிக்காது. இதனுடைய சக்சஸ் ரேட் நைன்டி பர்சன்ட். ரெண்டாயிரத்தி ஆறில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் தொடுத்த சம்மர் வார் என்று அழைக்கப்படும் கோடைகால போரில் நாலாயிரம் ராக்கெட்டுகளை பயங்கரவாதிகள் பயன்படுத்தினர். பனிரெண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். அந்த போருக்கு பிறகுதான் தற்காப்பு சிஸ்டத்துக்கான அவசியத்தை இஸ்ரேல் உணர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அமெரிக்க உதவியுடன் இஸ்ரேலை சார்ந்த firms Rafael Advanced Defence Systems and Israel Aerospace Industries இணைந்து அயரன் டோமை உருவாக்கின. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் காசாவில் ஏற்பட்ட மோதலின் போது அயரன் டோம் முதன் முதலாக பயன்பாட்டுக்கு வந்தது. காசாவிலிருந்து வீசப்பட்ட ஹமாஸ் பயங்கரவாதிகளின் ஏவுகணைகளை வெற்றிகரமாக இடைமறித்து அழித்தது அயரன் டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் காசாவிலிருந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் செலுத்திய ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை இடைமறித்து அழித்தது அயரன் டோம் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்தது டேவிட் ஸ்லிங். இதனை மந்திரக்கோல் என்றும் சொல்லுவார்கள். பைபிளில் உள்ள ஒரு கதையின் அடிப்படையில் இந்த ஆயுதத்துக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பைபிள் கதையில் கோலியாத் எனும் அரக்கனை கவன் மூலம் கல்லெறிந்து டேவிட் அழித்ததாக வரும். அந்த கதையின் அடிப்படையில் எதிரிகளை வீழ்த்தும் நவீன கவன் எனும் பொருளில் டேவிட் ஸ்லிங் என்று பெயரிடப்பட்டது. டேவிட் ஸ்லிங் சிஸ்டத்தில் ஒரு லான்ச்சர், ஸ்டன்னர் என்கிற இடைமறிக்கும் ஏவுகணைகள், E L M twenty eight four radar ஆகியன உள்ளன. ஒரு லான்ச்சரில் பனிரெண்டு ஸ்டன்னர் ஏவுகணைகளை பொருத்த முடியும். ஸ்டன்னர் ஏவுகணையின் நீளம் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர். பதினைந்து கிலோமீட்டர் உயரத்திலிருந்து வரும் எந்த ஏவுகணையும் அழிக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணையின் முன்பகுதி ஒரு டால்பின் வடிவத்தை போல இருக்கும். இதில் இரண்டு சென்சார்கள் உள்ளன. இது எதிரியின் ஏவுகணைகளை செயல்பட விடாமல் தடுக்கும், அதாவது அதை ஜாம் பண்ணக்கூடிய திறன் கொண்டது. ஐரன் டோமில் இருப்பது போல ஸ்டன்னர் ஏவுகணையில் தனியாக வெடிப்பொருட்கள், அதாவது வார்ஹெட் என்று எதுவும் இருக்காது. ஏவுகணை நேரடியாகவே இலக்கை தாக்கும். ஒரு ஸ்டன்னர் ஏவுகணையின் மதிப்பு பத்து லட்சம் அமெரிக்க டாலர்களாகும். டேவிட் ஸ்லிங்கில் உள்ள E L M twenty eight four radar நானூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் சுற்றளவில் சுமார் ஆயிரத்தி நூறு இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணிக்கும் திறன் கொண்டதாகும். டேவிட் ஸ்லிங் சிஸ்டத்தை இஸ்ரேலிய நிறுவனமான ரஃபேல் மற்றும் அமெரிக்க நிறுவனமான ரேதியான் ஆகியன கூட்டாக தயாரித்தன. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஒரு பாலைவனத்தில் டேவிட் ஸ்லிங் சோதித்து பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலையில் கோலன் குன்றுகளிலிருந்து சீறி பாய்ந்து வந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்க டேவிட் ஸ்லிங் முதன்முறையாக பயன்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் காசாவிலிருந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் சரமாரியாக செலுத்திய ஆயிரத்தி நூறு ஏவுகணைகளில் தொண்ணூத்தி ஆறு சதவீத ஏவுகணைகளை இடைமறித்து அழித்து தன் வலிமையை நிரூபித்து காட்டியது டேவிட் ஸ்லிங். இனி அடுத்தது ஆரோ. ஆரோவிலேயே ஆரோ டூ, ஆரோ த்ரீ என்று இரண்டு விதமான சிஸ்டம்கள் உள்ளன. முதலில் ஆரோ டூ. இது பூமியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே உயர் வளிமண்டலத்தில் பறந்து வரும் எதிரிகளின் தொலைதூர ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டது. ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் வரும்போதே எதிரியின் ஏவுகணைகளை மோப்பம் பிடித்து இலக்கை அடைவதற்கு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே எதிரியின் ஏவுகணையை சம்ஹாரம் செய்துவிடும். அதுதான் ஆரோ டூ. இந்த சிஸ்டத்தில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இடைமறிப்பு ஏவுகணைகள் ஒலியை காட்டிலும் ஒன்பது மடங்கு வேகம் கொண்டவை. ஒரே நேரத்தில் பதினான்கு இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டவை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிரியாவிலிருந்து செலுத்தப்பட்ட சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை தாக்கி அழித்தது ஆரோ டூ.
இதுதான் ஆரோ டிவின் ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட். ஆரோ த்ரீ எனும் சிஸ்டம் புவியின் வளிமண்டலத்துக்கு வெளியே வரும் ஏவுகணைகளை கண்டறிந்து துவம்சம் செய்யும். இவைதான் இஸ்ரேலின் தற்காப்பு ரகசியங்கள். இந்த மூன்றும் தான் இஸ்ரேலை இன்று வரை காப்பாற்றி வரும் மும்மூர்த்திகள். இனி இஸ்ரேலுடைய போர் நடவடிக்கைகள் பற்றி நாம் பார்க்கலாம். இஸ்ரேல் ராணுவம் தெற்கு லெபனானில் இரண்டாவது நாளாக நேற்றும் தரைவழி தாக்குதலை தொடர்ந்தது. கூடுதல் ராணுவ வீரர்கள் அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். லெபனான் எல்லையில் உள்ள நாற்பது கிராம மக்கள் வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் கேட்டுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தரைவழி தாக்குதலில் தங்கள் தரப்பில் மூன்று கேப்டன்கள் உள்பட எட்டு வீரர்கள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் ராணுவம் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறது. லெபனான் மீதான தாக்குதல் ஒருபுறம் இருக்க, காசா பகுதி மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர் என்று காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர்களும் ஈரானிய புரட்சியாளர்களும் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை குறிவைத்து இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியது. இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் இருவர் வெளிநாட்டினர். இந்த தகவலை பிரிட்டனைச் சேர்ந்த மனித உரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு மத்தியில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை விரைவில் கொன்று விடுவோம் என ஈரான் உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்புத்துறைக்கான அமைச்சரவை குழுவுடன் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆலோசனை நடத்தினார். அப்போது ஈரானின் எண்ணெய், எரிவாயு மற்றும் அணு ஆயுத உற்பத்தி அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி ஆலோசிக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடனும் நெத்தன்யாகு ஆலோசனை நடத்த உள்ளார். இதற்கு மத்தியில் ஒரு அதிரடி நடவடிக்கையை இஸ்ரேல் எடுத்திருக்கிறது. தங்கள் நாட்டுக்குள் நுழைய ஐநாவின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸுக்கு இஸ்ரேல் தடை விதித்திருக்கிறது. இதனை அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வந்த அன்டோனியோ குட்ரஸ் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை வெளிப்படையாக கண்டிக்க தவறியதால் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று இஸ்ரேலிய அமைச்சர் கூறினார். இப்போது மத்திய கிழக்கில் பலமுனை போர் தொடங்கியுள்ளது. ஒரே நேரத்தில் காசா, தெற்கு லெபனான், சிரியா ஆகிய மூன்று பகுதிகளிலும் இஸ்ரேல் தன் அதிரடியை காட்டிக் கொண்டிருக்கிறது. விரைவிலேயே ஈரானுக்கும் தேதி குறிக்கும் என்று தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.